ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நாங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ தான். காலையில் ஏந்திரிச்சோன்னே எனக்கு இன்னைக்கு மொதல் வேலை என்னென்னா நல்லெண்ணெய் சூடு பண்ணி தம்பிக்கு தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா தம்பிக்கு வந்து ஒரு வாரமாகவே ஒரே இருமல், வறட்டு இருமலாக இருமிக்கிட்டு இருந்தான். சளி இருமலும் கிடையாது. அதனால் அம்மாட்ட சொன்னதுக்கு அம்மா திட்டினாங்க, பிள்ளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டு, சூடு இருமலாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரின்ட்டு காலைல ஏந்திரிச்சோடனே நல்லெண்ணெயில் தான் வந்து நான் தம்பிக்கு எப்பயுமே குளிப்பாட்டி விடுவேன். இந்த தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணி சில பேர் குளிப்பாட்டுவாங்க, நான் அந்த மாதிரி குளிப்பாட்ட மாட்டேன். ஏன்னா வந்து நல்லெண்ணெய் குளிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் தேங்காய் எண்ணெயும் தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க. நம்ம வந்து பூண்டை வந்து 2-3 பல்லு இந்த மாதிரி நச்சு நல்லா பொரியிற அளவுக்கு சூடு பண்ணி குளிப்பாட்டினோம் அப்படின்னா அது வந்து நல்லா குளிர்ச்சி ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெயை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு பிள்ளைங்களுக்கு அந்த பூண்டையும் சாப்பிட சொன்னோம் வெறும் வயிற்றுல அப்படின்னா நல்லா அந்த வயிற்றுல உள்ள கேஸு அப்புறம் அசடெல்லாம் வெளியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தம்பிக்கும் நல்லெண்ணெயை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அதை கொடுத்தா நல்லாவே சாப்பிட்டுப்பான். தம்பிக்கு வந்து நான் பிறந்து 9ஆம் நாள்லேருந்தே நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறேன். அதனால் வந்து அவனுக்கு நல்லா செட் ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து நல்லா நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டினா தான் வந்து அவங்களுக்கு சின்ன வயசில் ஒன்றும் தெரியாது. போக போக வந்து வளர வளர அவங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா திடமாக இருப்பாங்க. எந்த நோய் நொடியுமே முதல்ல கிட்ட அண்டாது, சளி இருமல் காய்ச்சல்னு. அந்த அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்க தேய்ச்சி குளிக்க உடம்பு வந்து நல்லா வலுவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. தம்பிக்கு வந்து எப்பயுமே தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டினா அப்படின்னா இந்த கஷாயம் கொடுத்துருவேன். அந்த வேப்பிலை, துளசி, அப்புறம் கற்பூரவள்ளி இலை, குப்பைமேனி இதெல்லாம் போட்டு தான் கஷாயம். அதை ஒரு 2 சங்கு ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா வயிற்றுல எந்த பூச்சி இதெல்லாம் ப்ராப்ளம்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் குளிப்பாட்டி விட்டுட்டு வந்தோடனே ஒரு பட்டையை போட்டு விட்டாச்சு. பட்டை போடுறது வந்து தலையில் ஏதாவது தண்ணி இருந்தது அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறப்ப அதெல்லாம் நல்லா உறிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால் பட்டையை போட்டு பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டவே லேட் ஆகிடுச்சு, 11 ஆயிடுச்சு. தலையெல்லாம் குளிப்பாட்டிட்டு சாப்பாடு ஊட்ட. அப்புறம் மத்தியானத்துக்கு வந்து பிள்ளைங்களுக்கு காலையிலே எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டு மத்தியானம் ஏதாவது சூப்பு மாதிரி நெஞ்செலும்பு சூப்பு, ஆட்டுக்கால் சூப்புன்னு வச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையில எங்கள் ஆத்தா வந்து இப்படி தான் எங்களுக்கு மொதல் நாளே வந்து ஆட்டுக்காலை வந்து சூப்பாக வச்சுருவாங்க. நைட்டு ஃபுல்லாக அது ஊறி காலையில் வந்து நாங்கள் அதை குடிப்போம் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டிட்டு. அதனால் தம்பிக்கு ஏதாவது சூப்பு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கறி வாங்குறதுக்கு 11 மணிக்கு மேலே தான் போனோம். போயிட்டு மிளகா மல்லியெல்லாம் அரைச்சிக்கிட்டு அப்புறம் ஜூஸு வந்து குடிச்சிட்டு அப்புறம் தான் வந்து வீட்டுக்கு வந்தோம். வந்தோடனே வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரெஸ்ட்டெல்லாம் எடுக்கலை. ஏன்னா வந்து வாழை படத்துக்கு வந்து நான் ஈவினிங் 4:30க்கு வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்க ஹஸ்பண்டு. அதனால் வந்து சரின்ட்டு வேலையெல்லாம் உட்காந்தோம் அப்படின்னா வேலை கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு ஜாமான் கிடந்துச்சு, அதெல்லாம் விளக்கி வச்சுட்டு தான் வந்து சாப்பாட்டு வேலையை ஆரம்பித்தேன். அப்புறம் சாப்பாட்டு ஜாமான் சேர்ந்து போயிட்டுனா நிறையா ஜாமான் சேர்ந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சும்மாவே ஜாமான் சேரும். சரி எல்லாத்தையும் டப்பு டப்புன்னு விளக்கி போட்டுட்டு சாப்பாடை செஞ்சோம் அப்படின்னா ஒரு பக்கம் அரிசியை வச்சுட்டேன், அப்புறம் நுரையீரலையும் வேக வச்சுட்டேன். நுரையீரலும் சிக்கனும் தான் எடுத்துக்கிட்டு வந்திருந்தேன். சரி அதையே செஞ்சுக்கலாம் சிம்பிளாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அரிசி நுரையீரலை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜாமான் கழுவ ஆரம்பிச்சுட்டேன். அப்புறம் நுரையீரலில் வந்து தேங்காய் போட்டு ஒரு மாதிரி ட்ரையாக தான் பண்ணியிருந்தேன். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. தம்பியுமே நல்லா சாப்பிட்டான். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளையிலேயே இந்த ஆட்டோட பார்ட்ஸ் எல்லாம் கொடுத்து பழக்கிறணுங்க. மற்ற சிக்கன் ஃபிஷ்ஷை விட ஆட்டோட பார்ட்ஸ் கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது.
தம்பி வந்து தூங்கி எந்திரிச்சிட்டான். சரி அவனுக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஸ்நாக்ஸ் மாதிரி வந்து வறுத்து வச்சோடனே கொடுத்துடணும். அப்படி கொடுத்தா தான் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும். அதே மாதிரி தம்பிக்கு தூங்கி எந்திரிச்சோடனே கொடுத்தேன். ஏன்னா சாதம் சாப்பிட்லனா கூட பரவாயில்ல, இதெல்லாம் சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஃபைனலாக சிக்கன் கிரேவி, நுரையீரல் தொக்கு, ரசம் மொதல் நாள் வச்சது, அப்புறம் இது காலையில் வச்ச தெனை பொங்கல் இருந்துச்சு, அதையே போட்டு நான் சாப்பிட்டுட்டேன். கொஞ்சமாக சிக்கன் 65 எனக்கு 2 பீஸு, ஏன்னா கொஞ்சம் டயட்டில் இருக்கேன் அப்படிங்கிறதுனால ஆசைக்காக இதெல்லாம் வச்சு தான் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சைடிஷ் எல்லாம் சாப்பிட்றப்ப இருக்குதோ இல்லையோ, முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம். சாப்பிட்றப்ப சும்மா சாதம் போட்டு கொஞ்சமாக குழம்பு ஊற்றி அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். அந்த பாருங்க நுரையீரல்லாம் செஞ்சதில் ஒரு கிண்ணம் செஞ்சேன், எல்லாத்தையுமே முன்னாடியே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தான் இருந்துச்சு. அந்த நுரையீரலையும் நாங்கள் சாப்பிட்றப்ப சாப்பிடல, ஏன்னா முன்னாடியே சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுனால. நல்லா சூப்பராக கிரேவி, சிக்கன் 65, நுரையீரல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் உடனே வந்து படத்துக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு படத்துக்கு கிளம்பிட்டோங்க. வாழை படத்துக்கு தான் போனோம். எல்லாம் ரொம்ப ஹைப் கொடுத்துருந்தாங்க, ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். ஹஸ்பண்ட் வந்து உடனே விசில் அடித்தார். ஏன்னா தம்பிக்கு வந்து விசில் அடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். படத்துக்கு போகிறப்ப படம் போட்டுட்டாலே அப்பா விசில் அடி விசில் அடின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவான். படம் நல்லா தாங்க இருந்துச்சு, நான் ஹைப் கொடுக்குற அளவுக்கெல்லாம் இல்லை, ஓகே தாங்க, ரொம்ப சென்டிமெண்ட்டாலாம் இல்லை. நான் சில படம்லாம் பார்த்தா ரொம்ப அழுவேன், ஆனால் அந்த அளவுக்கு அழுவ வரும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அளவுக்குலாம் எனக்கு அழுவையே வரல. நான்லாம் சாதாரண படத்துக்கே அந்த அழுவ அழுவேன். இந்த மாயாண்டி குடும்பத்தினரெல்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ அழுக அழுவேன். தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் ஒரு வயசுலையும் சரி, எதுவுமே கேட்க மாட்டான், அந்த இது வேணும் அது வேணும்லாம். ஆனால் நாங்களும் எதுவும் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கவே மாட்டோம், ஏன்னா விலை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தம்பி இப்போ அது வேணும் இது வேணும்னு ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கே ஒரு பட்ஜெட் ஒதுக்கிறணும் போல். அந்த மாதிரி தான் அவங்க அப்பாவும் ஆசைப்பட்டு இதை கேட்டுட்டான் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ விலையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தார். சரி என்னைக்காவது தானே சாப்பிட்றான் அப்படின்ட்டு நான் வந்து இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொல்லுவேன். ஆனால் அவங்க அப்பா சரி விடு என்னைக்காவது தானே சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து பிள்ளைக்கு கொடுத்தாரு. ஆனால் அதில் பாதி நாங்கள் தான் காலி பண்ணோம், ஏன்னா ஃபுல்லாக அவன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே லைட்டாக சாப்பிட்டா பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன், என்னன்னு தெரியலை. 6 மணிக்கெல்லாம் படம் முடிஞ்சிருச்சு சாயந்தரம். சரி நேராக வந்து தம்பிக்கு நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ஆச்சு, தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு நேராக ட்ரெஸ் கடைக்கு தான் போனோம். ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு விலை சொல்கிறாங்க. நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறதுனால அப்புறம் 4 கடை விசாரித்து அப்புறம் தான் எடுத்தோம். இப்போ வீடியோ ரொம்ப பெருசாலாம் இருக்காதுங்க, நார்மலாக எடிட் பண்ணி ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் போட்டிருப்பேன். வாய்ஸ் ஓவரும் நான் எப்படி பேசுவேனோ அப்படி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ நிறைய வீடியோஸ்லாம் போட முடியும். Thank you for வாட்சிங்.